வாங்கய்யா, வாங்கம்மா.
டிரைவர், நீ போய் பிரபாவை கூட்டி வா.
சரிங்க.
அடியாத்தி, எவ்வளவு மீனுங்க! எங்க ஊர்ல எல்லாம் ஆத்துல குளத்துல தான் மீனுங்க இருக்கும். அதை பிடிச்சு நாங்க குழம்பு வைப்போம். இந்த ஊர்ல எல்லாம் ஆறு குளங்க இல்லாததுனால கண்ணாடி தொட்டியில வளர்த்து குழம்பு வைக்கிறீங்களா?
ஆமாங்க.
ம்.
சரியான பட்டிக்காடா பட்டணமா இருக்கும் போல இருக்கு. ஐயா சமத்தியா மாட்டிக்கிட்டாரு.
மாமா,
இவங்க எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ், உன்னை பார்க்க வந்திருக்காங்க.
வணக்கம். ஏ மாமா, வெள்ளைக்காரங்க எல்லாம் கூட உங்களுக்கு சிநேகிதமா மாமா?
ஆமா, வெள்ளைக்காரனுங்க, மஞ்சக்காரனுங்க, பச்சைக்காரனுங்க, கருப்புக்காரனுங்க, சிகப்புக்காரனுங்க எல்லாருமே என் ஃப்ரெண்ட்ஸ். டெல்லியில அப்படிதான்.
Is this original hair? என்னமோ கேக்குறாங்க.
நான் பதில் சொல்லிக்கிறேன். Yes, it is original hair. Leave it. Ah, you take drinks.
உங்களுக்கு இந்த மாதிரி சிநேகிதரங்க எல்லாம் கூட இருக்காங்களா மாமா? அரகுற ஆடையை போட்டுக்கிட்டு ஆம்பளையா பொம்பளையான்னு கூட தெரியல.
டே, என்ன சொல்ற? உங்ககிட்ட பேசுறது பொம்பளை தான், கிராப் வெட்டிருக்கா.
लड़की खूबसूरत है, जोड़ी बराबर है।
அச்சா அச்சா.
क्या हुआ?
ஐயோ, அட விடுங்கம்மா.
मत रो।
ஏய், இப்ப எதுக்கு நீ அந்த பொம்பளை கட்டி பிடிச்சிட்டு?
மேகத்துல இருந்து வந்த நிலா மாதிரி லட்சணமா புடவை கட்டிட்டு வந்து இப்ப எனக்கு பொட்டு வச்சு விட்டது. இது பொம்பளையா இல்ல இப்ப வந்ததுங்களே அதுக்கு பொம்பளைங்களா?
ம், அந்த அம்மா மூஞ்சி உனக்கு நிலா மாதிரி தெரிஞ்சுதா? முதல்ல உன் கண்ணு கண்ணாடியை போடு.
மாமா, ஐயோ,
ஏய் லட்சுமி, நில்லு. இப்ப எதுக்காக நீ கத்துன?
அது பாருங்க மாமா, அந்த பொம்பளை சிகரெட் குடிக்குது.
நான் தான் சொன்னேனே, இது காஸ்மோபாலிட்டிக் சிட்டி, தலைநகரம், சிகரெட் பிடிப்பா, இதே பொம்பளை பிராந்தி விஸ்கி கூட அடிப்பா, சந்தர்ப்பம் கிடைச்சா கேபரே டான்ஸ் கூட ஆடுவா. அதனால அவங்கள தப்பா நினைச்ச சப்புன்னு அப்பி போடுவேன். இப்படி எல்லாம் நடக்கும். இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட பொண்ணு ஒண்ண கட்டி வைங்கடான்னு சொன்னேன், கேட்டானுங்களா? எல்லாருமா சேர்ந்து என் தலையில கட்டி வச்சுட்டானுங்க. ஒவ்வொன்னுக்கு இவளுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கே நேரம் சரியா இருக்கு. அப்புறம் எங்க நான் ஆபீஸ்க்கு போறேன்? இப்ப மட்டும் அவனுக்கு என் கையில கிடைச்சானுங்க அபிஷேகம் பண்ணி போடுவேன்.
ம்.
கரண்டி கரண்டி.
ஏய் ஏய் தின்னு தொலை.
மிஸ்டர் ராஜா, ஸ்பூனால சாப்பிட்றத விட கையால சாப்பிட்றது ரொம்ப சுத்தம் நினைக்கிறாங்களா உங்க வைஃப்?
அது எப்படி?
ஸ்பூனை எல்லாரும் யூஸ் பண்றோம். அவ கைய அவளை தவிர வேற யாருமே யூஸ் பண்றது இல்ல. அண்டர்ஸ்டாண்ட்?
Oh, I see.
அடியே, அது மட்டும் இல்ல, சாப்பிடும் போது விரலும் நகமும் ஆகாரத்துல பட்டு அது உள்ள போச்சுன்னா லாங் லைஃப், எந்த வியாதியும் வராதுன்னு கிராமத்தில் இருக்கிற ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட் இவங்க தாத்தா சொன்னார்.
Her grandfather's a doctor.
S, ஆயுர்வேதாளம், அது ஆயுர்வேத டாக்டர். அடே உன்னால நானு.
ஏன் மிஸ்டர் ராஜா, உங்களுக்கு ஆயுர்வேதம் பிடிக்காதா?
ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. உங்க ஒய்ஃப் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
சரிங்கப்பா. ஐஸ்கிரீம்
ஏன் இவ்வளவு நேரம்?
எல்லாம் ஆபீஸ் வேலை தான். இவ்வளவு நேரம் கழிச்சு வருவேன், இன்னும் நேரம் கழிச்சு வருவேன், ரொம்ப லேட்டா கூட வருவேன், ரெண்டு மூணு நாள் தங்கிட்டு கூட வருவேன். அதையெல்லாம் நீ கேட்க கூடாது. ஆமா, டெல்லி வாழ்க்கை எப்படி பிடிச்சிருக்கா?
என்ன பிடிச்சிருக்கு? ஆத்த காணோம், வயலை காணோம், வரப்ப காணோம், தோப்ப காணோம், தரவை காணோம். என்ன ஊரோ தெரியல.
உனக்காக நடு வீட்டுல வாய்க்கால் வரப்புமா வெட்டி வைக்க முடியும்?
எதை பார்த்தாலும் ஹிந்திலேயே வித்துட்டு போறாங்க, ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குது. அடப்பட்ட கோழி மாதிரி வீட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டியதா இருக்கு.
நீ ஏன் வாங்குற? ஏதாவது வேணும்னா பேர கிட்ட சொல்ல, அவன் வாங்கி தருவான்.
அவங்க ரெண்டு பேரும் சொன்ன விலைக்கே வாங்குறாங்க, குறைச்சு வாங்க மாட்டேங்கிறாங்க.
குறைச்சுன்னா எப்படி? லொல் லொல் நாய் மாதிரியா? உன் கூட பெரிய பிரச்சனையா போச்சே.
உதவிக்கு ஊர்ல இருந்து யாரையாவது கொண்டு வந்து வச்சுக்கலாம்னு பார்த்தா நீங்க அதையும் வேணாங்கிறீங்க.
ஆமா, உங்க அப்பா பிஏ, உங்க தாத்தா எம்ஏ, கொண்டு வந்து விட்டா டெல்லி இங்கிலீஷ்லயே கலக்கி போடுவாங்க. ஐயோ, சரி டின்னர் ரெடியா? ஐயோ, சோறுமா திங்கிறது தயார் பண்ணிட்டியா? ஆ வா கொட்டிக்கலாம். ஏய், என்னடி அது பண்ணக்காரன் கொட்டுற மாதிரி கொட்டுற? உங்க ஊர் ஞாபகம் வந்துருச்சா?
கோமா
சந்தோஷம்தான். இப்ப எதுக்கு நீ காலை பிடிக்கிற?
உங்களுக்கு உடம்பு வலிக்கும்ல?
டெல்லியில் நான் என்ன கிணறா வெட்டுறேன்?
இல்ல, புருஷன் வேலைக்கு போயிட்டு வந்தா கால் அமுக்கி விடணும்னு மங்களம், பாக்கியம், சரோஜா, மீனா, மாலா எல்லாரும் எனக்கு சொல்லி அனுப்பிச்சாங்க.
அவனுக்கு புருஷனுக்கெல்லாம் ட்ரங்க் ரோட் இருக்கிற மரத்தை சர்க்காருக்கு தெரியாம வெட்டி தோல்லையே சுமந்துட்டு போய் விற்பானுங்க. போலீஸ பார்த்துட்டா அங்கேயே போட்டு கால் தெறிக்க ஓடுவானுங்க. அவனுக்கு கால் வரைக்கும் புடிச்சு விட வேண்டியதான். நான் முழு நேரம் ஏசி ரூம் இருந்துட்டு வர்றேன். எனக்கு ஒண்ணு காலெல்லாம் வலிக்காது, இந்த பழக்கமெல்லாம் பிடிக்காது. பேசாம படே. ஏய், என்ன பாக்குற?
இது என்ன மாமா, புள்ளி இல்லாத பூக்கோலம் போல இருக்கு?
பூக்கோலமா? பூகோளம்.
பூக்கோலமா அப்படின்னா என்ன மாமா? சின்ன பசங்க எழுத தெரியாம ஸ்லேட் பலகையில இருக்கிற மாதிரி எல்லாம் இருக்கு.
பேஷ், இதுல உபமானம் வேறயா? உன்னை சொல்லி குத்தம் இல்ல, உன்னை என் தலையில கட்டினானுங்க பாரு, அவனுங்களை சொல்லணும். இது நம்ம தேச படம், இந்தியா மேப்.
நம்ம தேச படமா?
ஆமா, பின்ன சூட வாங்கி அடைச்சு சத்தியம் பண்ண சொல்றியா?
நெசமாவா? ஏ மாமா, நம்ம நாட்டுல ஓடுற அத்தனை ஆறு மலையும் இந்த கோட்டுக்குள்ளேயா இருக்கு? அப்படின்னா நம்ம ஊரு எங்க மாமா இருக்கு?
ஆமா, நம்ம ஊர் ஜெனிவா, உலக சமாதானத்தை பத்தி பேசுற இடம். மேப்ல அவசியம் குறிப்பிட வேண்டியதுதான்.
இப்ப நீங்க சொல்ல போறீங்களா இல்லையா?
ஐயோ, விடமாட்டா போல் இருக்கே. அநேகமா நம்ம ஊர் இந்த இடத்துல இருக்கலாம்.
அப்பனா இங்க இருந்து நம்ம ஊருக்கு போய் காட்டுட்டா?
முதல்ல அதை செய்யுமா.
இது வந்துட்டேனே.
ஆஹா, ஒரு அமைப்பு பாத்தியா நமக்கு? அப்படியே இருமா. இவளை எதுல சேர்க்கறது? ஆஹா, இப்ப எப்படி இருக்க தெரியுமா?
கும்பாபிஷேகம் பண்ண அங்காளம்மன் மாதிரி இருக்கேனா?
இல்ல, பாரத மாதா மாதிரி இருக்க.
பாரத மாதானா யாரு மாமா?
பாரத மாதான்னா யாரா? அட கடவுளே! பாத்தியா, இதான் ராஷ்டிரபதி பவனம், நம்ம நாட்டு ஜனாதிபதி இருக்கிற இடம். இதுக்கு பக்கத்துல தான் இந்திய பிரதமர் நரசிம்மராவ் இருக்காரு. இந்த ரெண்டு பேரும் தான் நம்ம நாட்டையே காப்பாத்துறாங்க.
கடவுளே,
ஏய், எதுக்கு நீ கும்பிடுற?
இந்த நாட்டையே காப்பாத்துறாங்கன்னா அவங்க நமக்கு கடவுள் மாதிரி தானே மாமா? என்ன மாமா உங்களுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது?
எனக்கு சில நேரங்கள்ல மட்டும் நீ புத்திசாலித்தனமா பேசுற. வா.
பாத்தியா, இதுதான் இந்தியா கேட், இந்தியாவினுடைய வாசப்படி.
அப்படின்னா அப்போ இந்தியால இருக்கிறவங்க எல்லாம் இதுக்குள்ளதான் நுழைஞ்சு வருவாங்களா?
நாலா பக்கம் நுழையலாம், ஆனா இப்ப யாரையுமே நுழைய விடுறது இல்ல. இப்படித்தான் பல பேர் உள்ள நுழைஞ்சு அவங்களை எல்லாம் எதிர்த்து சண்டை போட்டு செத்தாங்களே, அவங்க ஞாபகார்த்தமா தான் இதை கட்டி வச்சிருக்காங்க.
கதவு இல்லையா மாமா?
என்னது கதவா?
ஆ
இப்பதான் செஞ்சிட்டு இருக்காங்க. எடுத்துட்டு வந்து மாட்டணும்னு உன்னை கூட்டிட்டு வந்து காட்டுறேன்.
சரி.
படி படி காட்டிக்காது.
மாட்டோம்னு காட்டணும்.
வாங்க மிஸ்டர் ராஜா, இவ்வளவு நாளா ஃபாரின் லேடிஸை கூட்டிட்டு வந்து நிறைய புடவை வாங்கி கொடுப்பீங்க. ஆனா இன்னைக்கு ஒரு இந்திய பொண்ணை கூட்டிட்டு வந்து நிக்கிறீங்களே.
யோ பிளட்டி யூஸ்லெஸ் ஃபெலோ, இது என் ஒய்ஃபியா? அவங்க எல்லாம் வெளிநாட்டு பொண்ணுங்க, நீ சந்தேகப்படாத. நம்ம நாட்டோட பெருமை தெரியணுங்கிறதுக்காக நான் டூரிஸ்ட் இருக்கேன்ல, அதனால அவங்களுக்கு புடவை எடுத்து கொடுத்தேன். ஏன் செலவு இல்ல, எல்லாம் கவர்மெண்ட் செலவு தான். டேய்
இந்த சாரீஸ் எல்லாம் பாருங்க. இது காஷ்மீர் சில்க்கு, இது மைசூர் சில்க்கு.
ஐயய்ய, என்ன இப்படி இருக்கு? எல்லாம் சாய போயிருக்கு. அது இல்லையா, அது பக்கத்துல அரக்கு கலர்ல சிவப்பு சீலை இருக்கு பாரு, அதை எடு. ஆ, அந்த சீலை தான். ம்.
Hi, Mister Raja. How are you?
Hello hello, this is my wife.
Hello.
வணக்கம். வணக்கம்.
Oh, she's looking beautiful.
Yeah.
Nice.
ஐயோ, போச்சு போச்சு, எல்லாம் போச்சு.
அது ஏய் இது ஏய் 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 நில்லு, எங்க போற?
என்ன தொடாதீங்க, அவ கூட போங்க.
எவ கூட?
அதான் உங்க கன்னத்தை பிடிச்சி இழுத்து கொஞ்ச நாளே அவ கூட.
அவ கூட போறா, அவ புருஷன் சுட்டுருவான்.
அந்த குரங்குக்கு புருஷன் வேற இருக்கா? புருஷன்காரனை வச்சுக்கிட்டு கண்ட கண்டவன் கன்னத்தெல்லாம் புடிச்சு இழுக்கிறா அவ.
ஏய் ஏய் லட்சுமி, அவ கைய புடிச்சு இழுக்கல, கைய குலுக்குனா, அது அவங்க பண்பாடு.
அப்போ கன்னத்தை பிடிச்சு கில்லனால அது மட்டும் என்னமா?
ம், அது கொஞ்சம் கூட தான். அது அவளா செஞ்சது, நான் என்ன பண்றது?
ஒரு சவுளி கடைக்கார தினமும் ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து விதவிதமா புடவை வாங்கி தருவ, இப்ப ஏன் வர்றதில்லைன்னு என்ன வச்சுக்கிட்டே கேக்குறா அவ?
ஏய் அறிவு கெட்ட முண்டம், அவ ஒரு மடப்பையன். அடியே நான் டூரிஸ்ட் இருக்கேன்ல, வெளிநாட்டிலிருந்து வர்ற பொண்ணுங்களுக்கு நம்ம நாட்டை மதிக்கணுங்கிறதுக்காக ஒரு புடவை எடுத்து கொடுக்கறது வழக்கம். ஐயோ, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பொண்ணை எனக்கு கட்டி வைங்கடான்னு சொன்னேன். அந்த காட்டு பயலுக புரியாத இந்த கழுதியை கட்டி வச்சுட்டானுங்க. நல்ல எலியும் தவளையும் மாதிரி ஒண்ணு தண்ணி கிழக்குது, ஒண்ணு மேட்டு கிழக்குது.
அப்போ நான் எலின்றியா?
அதான் பதிலுக்கு நான் தவளைன்னு ஒத்துக்கிட்டேனே.
ஆமாச்சி.
அம்மாச்சியா? லட்சுமி, ஐயே டெல்லியில வந்து என் மானத்தை வாங்காதடி, எல்லாம் வேடிக்கை பாக்குறானுங்க. சொன்னா கேள்றி.
அம்மாச்சி, ஊர் பேர் தெரியாத சீமையில வந்து என்ன திட்டி பழிச்சு காட்டுறாரு. இத கேட்க யாருமே இல்லையா அம்மாச்சி?
இங்க ஒண்ணு வித்த காட்டலீங்க, ஏங்க இப்படி பாக்குறீங்க?